இந்த வீடியோ பதிவில் வந்துட்டு பன்னிரெண்டு ராசிக்காரங்கள் எந்தெந்த மரங்களை நம்ம வளர்க்கும் பொழுது எப்படிப்பட்ட சிறப்பான ஒரு யோகத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத பார்க்க இருக்கிறோம். ஸோ பொதுவாகவே வந்து இந்த மரம் வளர்த்தலை பற்றி எதனால் சிறப்பான ஒரு யோகம் தருது அப்படின்னா, அந்த காலத்தில் இருந்த முன்னோர்கள் ஆகட்டும், அவங்க வந்து மரத்தை வளர்த்து அதற்குண்டான ஒரு வழிபாட்டை செஞ்சு தான் வந்து அவங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு யோகம், ஒரு பலனாகட்டும், வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் இது எல்லாமே வந்து கொடுத்துட்ருக்கு. ஒரு கன்று வைக்கிறீங்க அப்படின்னா கட்டாயம் அதுலேருந்து ஒரு வளர்ச்சி தான் நமக்கு வந்து தரும். ஸோ அதனால தான் வந்துட்டு வாழை மரம் எப்படி வாழை வாழையாக தழைத்து வளருதோ அதே போல் நம்மளுடைய வாழ்க்கையிலையும் முன்னேற முன்னேற்றி கொண்டே போக வேண்டும், ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது இருந்து கொண்டே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இந்த மரங்களை வளர்த்து அதன் மூலிமா நம்ம வந்து புண்ணியம் தேடிக்கிறதாகட்டும், அதன் வழியாக பலன் தேடிக்கிறதாகட்டும், இது எல்லாமே வந்து செஞ்சிட்ருக்கோம். இது வந்து ஒரு புதுசாக வந்த விஷயம் கிடையாது. முன்னோர்கள் வந்து வழி வழியாக வந்துட்டு அவங்களுக்கு உண்டான நட்சத்திரத்துக்குரிய மல மரங்களை வந்து நன்று நன் ஸோ நட்டு ஸோ அந்த மரங்களை நட்டு அதன் வழியாக அவங்க பலன் பெற்ற வகையை பற்றி தான் இப்போ பார்க்க இருக்கிறோம். அடுத்த ராசியாக வரக்கூடிய இந்த மகர ராசி. ஸோ இந்த மகர ராசியிலேயே முதலாவது நட்சத்திரமாக வரக்கூட உத்திராடம் நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள். யார் யாரெல்லாம் வந்து இந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்களோ மகர ராசியில் கட்டாயம் வந்து ஒன்று ஞாயிற்றுக்கிழமையில் அல்லது உத்திராட நட்சத்திர தினத்தன்று வந்து பலாமர கன்றை வந்து நட்டு வைக்கணும். இந்த மரக்கன்று நடும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய கவர்மெண்ட் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து பிரச்சனைகள் வந்து நீங்கும். அது மட்டும் இல்லை, அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்க ரொம்ப நாளாக பிரச்சனையாக இருக்குது, டெம்ப்ரரியாக இருக்கேன், பர்மனெண்ட் ஆகாமல் இருக்கேன், இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கும் சரி சுமூகமாக அமைச்சு கொடுக்கும் உங்களுக்கு உண்டான ஒரு பலனை. ஸோ அடுத்தது வந்து அரசியல் சார்ந்து என்டர் ஆகணும், ஒரு நல்ல பதவியில் வந்து உட்காரணும். ஸோ இந்த மாதிரி எதிர்பார்த்துட்டு இருக்கவங்களும் இதை வந்து முயற்சி செய்யலாம், இந்த பலாமர கன்றை வந்து நட்டு. ஸோ அடுத்தது ஒரு ஹைஃபையான ஒரு லெவல் வாழ்க்கையில் வந்து பணம் காசு சார்ந்து அதிகரிச்சுட்டே போகணும். எனக்கு பணத்தில் வந்து முன்னேற்றம் வேணும், பணம் சேரவே மாட்டேங்குது, அதிகமாக செலவாகுது, இந்த மாதிரி பாதிப்பில் இருக்கிறவங்களுக்கும், தந்தை வழி சார்ந்து சொத்து பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் சரி, பூர்வீகத்திலேயே பிரச்சனைகள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி பாதிப்புகளில் இருக்கவங்க தாராளமாக பலாமரக்கன்றை நட்டு வைத்தீங்கன்னா ரொம்பவே சிறப்பான பலன்கள், ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடியதாக உங்களுக்கு வந்து அமைச்சு கொடுக்கும். ஸோ இந்த பதிவில் வந்து ரொம்பவே ஒரு அருமையான தகவல் தான் பார்த்தோம். ஸோ பன்னிரெண்டு ராசிக்காரங்களுக்கும் சரி, எந்த மரக்கன்று நட்டால் நமக்கு எந்தெந்த ஒரு முறையான ஒரு பலன் கிடைக்கும், ஒரு முன்னேற்றம் கிடைக்கும், வாழ்க்கையில் மாற்றங்கள் கிடைக்கும், இது எல்லாமே வந்து ஒரு நிலையாக வந்து பார்த்துட்டோம். ஸோ அடுத்த ஆன்மீக பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.